ஜேர்னலிஸ்டா கஷ்டப்பட்டு எழுதுறான், அவனுக்கு வாய்ப்பு கொடுக்கறது வக்கீல் உங்களுக்கு.
ஆங்கரி ஆங்கர், நீங்க வந்து நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னீங்க? பத்திரிகையாளர் நீங்க இல்லைன்னா நாங்க இல்லைன்னு சொன்னீங்களா சொல்லையா?
அதை அலோவ் பண்ண முடியாது சார்.
இது வந்து ஒரு பேட் எக்ஸாம்பிள். சினிமா துறைக்கு இது ஒரு பேட் எக்ஸாம்பிள்.
ரொம்ப தப்பு சார் அது.
எவ்வளவு பிளாகரிசம் இருக்கு, அந்த பிளாகரிசம் உங்களை போல ஒரு எஸ்டாப்ளிஷ் டைரக்டர் பண்றது ரொம்ப கீழ்த்தனமான ஒரு வேலை சார்.
ஏதாவது எஸ் ஆர் நோ சொல்லுங்க சார், பதில் சொல்லுங்க சார். அது சார் நீங்களே பதில் சொல்லிருக்கீங்க. ஆனந்த விகடன்ல உங்க இன்டர்வியூ இருக்கு,
எவ்வளவு பொய் சார்.
ஆனந்த விகடன்ல பேட்டியே கொடுத்திருக்காரு
ஒருத்தர் காசு
உங்க பேட்டி கொடுத்திருக்காரு அவர்.
சார். ஜெகன் தான் எழுதியிருக்காரு சாங்.
சார் அவர் சொல்லிருக்காரு, சார் நாங்க சொல்லல, அவர் சொல்லிருக்காரு.
படத்துல பேரும் போடல
சார். இது ரொம்ப தப்பு சார்.
சார். வந்து நீங்க வந்து பேசிட்டு போங்க.
You not wrong example. Walk out பண்ணுங்க.
எதை எதுக்கு ஓடுறீங்க?
நீங்க அசிங்கப்பட்டீங்கன்னா ஓடுங்க.
சார் சார் நீங்க பதில் சொல்லாம கடந்து போனீங்கன்னா தப்பு பண்ணது உறுதி ஆயிடுது சார். அது அறிவை திருடுறது தப்பா தப்பு இல்லையா சார்?
உறுதிதான் அது, உறுதிதான் அது.
காசு திருடினா கூட மன்னிச்சு விட்டுடலாம்.
எவ்வளவு அசிங்கம் அது. உங்களுக்கே அது ஒரு கேவலமான ஒரு பிளாகரிசம் தெரியாது. பாடலை போய் திருடலாமா?
இருங்க இருங்க, ஒரே ஒரு நிமிஷம் இருங்க தலைவர்.
ஒரு ஜேர்னலிஸ்டா கஷ்டப்பட்டு எழுதுறான், அவனுக்கு வாய்ப்பு கொடுக்கறது வக்கீல் உங்களுக்கு.
ஆங்கரி ஆங்கர், நீங்க வந்து நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னீங்க? பத்திரிகையாளர் நீங்க இல்லைன்னா நாங்க இல்லைன்னு சொன்னீங்களா சொல்லையா?
சார் அதுதான் சார், டெஃபினெட்லி டுவர்ட்ஸ்
அப்ப நீங்க அதுக்கு பதில் சொல்லிட்டு நிகழ்ச்சி
இல்ல பத்திரிகையாளரோட பாடலை திருடி இருக்காரு அவரு.
பத்திரிகை
இல்ல கண்டிப்பா சார், டுவர்ட்ஸ் எண்ட் Q and இல்ல இல்ல கண்டிப்பா எண்ட்ல Q and A session இருக்கு, அப்ப கண்டிப்பா அது பேசலாம் சார்.
பத்திரிகையாளர் எழுது, நீங்க பத்திரிகையாளர் விளக்க சொல்லிட்டு நிகழ்ச்சி நடத்துங்கன்னு சொன்னா அப்புறம் மறுபடியும் என்ட்ரில நீங்க ஏன் சொல்றீங்க?
பத்திரிகையாளரா இருந்து பாட்டு எழுதும் போதே ஏமாத்துறாருன்னா
முதல்ல அவரை விளக்க சொல்ல சொல்லுங்க.
கார்த்தி கார்த்தி இருங்க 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 இருங்க.
முதல்ல ஒரு எங்க ஒருத்தர் அவர் எழுதுனது நீங்க வந்து பேர் போட மாட்டேன்னு எப்படி சொல்றது?
பேச சொல்றேன்.
இல்ல இல்ல, அவர் பதில் சொல்லட்டுன்றதுதான். ஒரு பத்திரிகையாளர் எழுதுறாரு
ஏங்க ஏங்க கோலங்கி, அவர் தான் திருடனு ஒத்துக்கிறாரு. மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி, அவ்வளவுதான்.
பதில் சொல்லுங்க சார்.
சார், படத்துல
இது இல்ல இல்ல லிட்டரலா திருடுனது தான் இது.
அடுத்தவங்க சார் அறிவை திருடுறது தப்பு சார். அது அதை அலோவ் பண்ண முடியாது சார்.
இது வந்து ஒரு பேட் எக்ஸாம்பிள். சினிமா துறைக்கு இது ஒரு பேட் எக்ஸாம்பிள்.
ரொம்ப தப்பு சார் அது.
எவ்வளவு பிளாகரிசம் இருக்கு, அந்த பிளாகரிசம் உங்களை போல ஒரு எஸ்டாப்ளிஷ் டைரக்டர் பண்றது ரொம்ப கீழ்த்தனமான ஒரு வேலை சார் இது.
ஏதாவது எஸ் ஆர் நோ சொல்லுங்க சார், பதில் சொல்லுங்க சார். அது
எல்லாருக்கும் தெரியும் ஜெகன் தான் அதுல வேலை பார்த்தாரு.
நீங்க எல்லாம் அதுல நடிச்சவங்க எல்லாருமே should feel ashamed.
அவர் ஆறு song
Sir நீங்களே பதில் சொல்லிருக்கீங்க. ஆனந்த விகடன்ல உங்க இன்டர்வியூ இருக்கு,
எவ்வளவு பொய் சார்.
ஆனந்த விகடன்ல பேட்டியே கொடுத்திருக்காரு சார்.
ஒருத்தர் காசு
உங்க பேட்டி கொடுத்திருக்காரு அவர்.
ஜெகன் தான் எழுதியிருக்காரு சாங்.
சார் அவர் சொல்லிருக்காரு, சார் நாங்க சொல்லல, அவர் சொல்லிருக்காரு.
படத்துல பேரும் போடல
சார். இது ரொம்ப தப்பு சார்.
சார். வந்து நீங்க வந்து பேசிட்டு போங்க.
You not wrong example. Walk out பண்ணுங்க.
எதை எதுக்கு ஓடுறீங்க?
நீங்க அசிங்கப்பட்டீங்கன்னா ஓடுங்க.
சார் சார் நீங்க பதில் சொல்லாம கடந்து போனீங்கன்னா தப்பு பண்ணது உறுதி ஆயிடுது சார். அது
உறுதிதான் அது, உறுதிதான் அது. ஒரு கிரியேட்டரோட பாவத்தை சம்பாதிச்சுக்கிறீங்க.
சார் பதில் சொன்னது அவர் தான் சொல்லியிருக்காரு. ஆனந்த விகடன்ல அவர் வந்து இன்டர்வியூ கொடுத்திருக்காரு.
Sir one minute.
As a director ஒத்துக்கிட்டு இருக்காரு பாட்டு
அதை we should accept it.
No no no.
எழுதுனது யாருன்ட்டு. அப்ப அது பதில் சொல்லணும் இல்லையா? டைரக்டர் அவர் தானே சார்.
Music director சொல்லட்டும். அவர் சொல்லணும்ல.
மியூசிக் டைரக்டர் பதில் சொல்லுங்க சார். இதுக்கு அவர் சொல்லல சார். மியூசிக் டைரக்டர் பதில் சொல்லுங்க சார்.
ஜெகன் போடுங்க
மியூசிக் டைரக்டர் பதில் சொல்லுங்க. இதுக்கு யார் யார் பண்ணாங்க, பாடல் யார் எழுதுனாங்க பதில் சொல்லுங்க. பாடல் யார் எழுதுனாங்க பதில் சொல்லுங்க சார்.
Sir. Music director.
Please. ஏன்னா ஏன் நாங்க ஏன் கொந்தளிக்கிறோம்னா அவர் ஜேர்னலிஸ்ட், ஒரு பத்திரிகைக்காரர்.
இல்ல இல்ல சார், ஒரு சின்ன இல்ல இல்ல அவரு பண்ண ஒரு சின்ன தப்புனால இந்த படத்துக்கு அவ்வளவு செலவு பண்றது ப்ரொடியூசர் செலவு பண்ண
எங்களுக்கு என்ன மரியாதை இருக்கு
சார்?
ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் டிஸ்ட்ரிபியூட் பண்றாரு.
நான் ஆரம்பத்திலேயே கேட்டேன், டைரக்டர் பேசும்போது பதில் சொல்லுவாருன்னு சொன்னாங்களா இல்லையா?
இவர் பண்ற ஒரு சின்ன தப்புனால இந்த படத்துக்கு அவ்வளவு பாதிப்பு தெரியுமா?
இப்போ டைரக்டர் பதில் சொல்லணுமா இல்லையா? எதுக்கு அவரை வெளிநடப்பு பண்றாங்க?
சார்? அவர் ஆனந்த விகடன்ல அவர் சொல்லியிருக்காரு, அவரே பதில் சொல்லியிருக்காரு, அவரே பேட்டி கொடுத்திருக்காரு. யார் பேர் சொல்லியிருக்காரு சொல்ல சொல்லுங்க.
ஒண்ணும் இல்ல, பாட்டு எழுதுனவரு இங்கதான் நிக்கிறாரு.
ஜெகன் தான் சொல்லியிருக்காரு, டைரக்டர் தான் சொல்லியிருக்காரு யார் எழுதுனதுன்னு.
ஜெகன் தான் எல்லா பாட்டும் எழுதிருக்காரு.
பாருங்க, இப்போ
ஜெகனும் சக்தி சாரும் சேர்ந்தாதான் படத்தை பண்ணாங்க.
சார், அது அவர் சொல்லவே இல்லையே சார்.
அது
அவர் ஏன் போறாரு?
இல்ல
வாக் அவுட் ஏன் பண்ணாரு?
நீங்க அக்செப்ட் பண்ணல சார், அதை அவர் அக்செப்ட் பண்ணல.
ஏன் வெளியே போறாரு?
இல்ல இப்ப அதுக்கு பிறகு ஜெகன் வந்து பாருங்க, ரெண்டும் பேசி முடிச்சு சக்தி சார் எல்லாம் முடிச்சாச்சு. இப்ப ஜெகன் வரல. நீங்க அதனால பாருங்க,
அவர் ஏன் பதில் சொல்லாம வெளியே போனாரு? ஏன் வாக் அவுட் பண்ணாரு?
இல்ல அதான் ஜெகன் வந்து அக்செப்ட் அந்த அந்த பிரச்சனை முடிஞ்சிட்டு, நீங்க முடிஞ்ச பிறகு அந்த பிரச்சனை இப்போ இப்போ பாருங்க ஜெகன் இப்ப இல்ல இப்ப ஜெகன் வந்து பாருங்க இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கவும் இல்லை. நீங்க அதனால பாருங்க, அதனால இந்த படத்துக்கு பிரச்சனை பண்ணாதீங்க.
இயக்குனர் சொன்னது ஆனந்த விகடன்ல இந்த பாடல்களை எழுதுனது ஜெகன் சொல்லி நாங்க யாரும் சொல்லல. அந்த இயக்குனர் தான் சொன்னாரு. இயக்குனர் வந்து சொல்லுங்க.
சரி, நாங்க அடுத்த நாள் ஒரு பிரஸ் மீட் வைக்கிறோம் தனியாக, இதுக்கு மட்டும் நீங்க அதுல பதில் சொல்றோம்.
ரெகக்னிஷன் சார், எவ்வளவு கஷ்டப்படுறேன் சார்,
சார், அறிவை திருடுறது தப்பா தப்பு இல்லையா சார்? காசு திருடினா கூட மன்னிச்சு விட்டுடலாம். அறிவை திருடுறது தப்பு சார்.
இப்போ பாருங்க, இங்க ஜெகனும் இல்ல, டைரக்டரும் இல்ல. நீங்க பாருங்க.
ஜெகனை நாங்க ப்ரொடியூஸ் பண்றோம். இப்ப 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 இங்கதான் இருக்காரு.
ஜெகன் ஜெகனை கூப்பிடுங்க. இந்த வெளில நிக்கிறான்.
ஜெகனோட அறிவை திருடுறது எவ்வளவு தப்பு சார். அது அதை அலோ பண்ண முடியாது சார். அதை அதுக்கு இங்க ஒரு கிளாரிட்டி கண்டிப்பா வெளியில தெரியணும். பணம் போட்டிருக்கீங்க சார், பல கோடி ரூபாய் பணம் போட்டிருக்கீங்க.
Okay sir, five minutes five minutes five minutes.
ஏன் இந்த தேவையா? முடிவு பண்ணுங்க.
படைப்பாளி ஒரு படைப்பாளிக்கான அங்கீகாரம் தான் இப்ப. அந்த படைப்பாளி வந்து ஒரு பத்திரிகையாளர்
இல்ல சார், we respect, கண்டிப்பா உங்க எல்லாருமே நாங்க ரெஸ்பெக்ட் பண்றோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ்.
அவர் டைரக்டா பதில் சொல்ல சொல்லுங்க. அப்ப என்னென்ன மரியாதை இது? அப்ப எந்த ஜேர்னலிஸ்டுக்கும் மரியாதை கொடுக்க மாட்டாரா அவரு?
இல்ல இல்ல சார்,
அவருக்கு மரியாதை தரணும். அவர் அப்ப அவரு அவரை பல கோடி ரூபாய் போட்டிருக்காரு. டைரக்டா அப்படியே போனாரு.
அண்ணே,
அவர் ஏன் மரியாதை கொடுக்காம போறாரு?
ஒரே ஒரு தப்பு வந்து உங்க எல்லாருமே
மற்ற
அவருக்கு என்ன மரியாதை தர சார்? சார், இத்தனை கோடி போட்டிருக்காரு. அவருக்கு மரியாதை கொடுக்க போறாரு அவரு. திட்ட முடியாது அவரு. அவர் ரீசன் சார்.
ஜெகன்
நாங்க தயாரிப்பாளர்களோ வேற யாரையும் எதுவும் சொல்லல.
ஜெகன் எங்க இருந்தாலும் கொஞ்சம் வாங்க மேடைக்கு ப்ளீஸ்.
அவர் இருக்கும்போது டைரக்டா வர சொல்லுங்க சார். ஏன் வெளியே போறாரு அவரு? அப்ப தப்பு இருக்குன்னு அர்த்தம்.
ஜெகன் ப்ளீஸ் எங்க இருந்தாலும் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஜெகன் ப்ளீஸ் ஸ்டேஜ் வாங்க.
இல்ல இல்ல, அது
அனைவருக்கும் வணக்கம். டிரான்ஸ் இந்தியா நிறுவனத்தில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷம் நான் ஒரு ஆபீஸ் பாயாக சேர்ந்தேன். ஒரு ஆபீஸ் பாய் எனக்கு இபி ஆக்குனாருங்க முதலாளி.
எந்த என்ன எங்கேயாவது நடக்குமா இது? நான் வந்து பெருசா படிக்கல, பெரிய அழகு கிடையாது. இந்த கம்பெனியில வந்து என்ன சேர்க்கறதுக்கு நிறைய பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. முத முதல்ல இந்த கம்பெனியில எப்படிப்பா உன்னை சேர்ப்பாங்கன்ட்டு. எங்க ப்ரொடியூசர் வந்து ரொம்ப சா ரொம்ப கீழே உள்ள இடத்துல இருந்து மேல வந்து வருங்கனால என்ன முதல்ல பார்த்தாரு. ஒரு மனிதனை பார்த்த உடனே அவனுக்கு ஒரு, நான் ரொம்ப நெகட்டிவா இருந்தேன். நமக்கு ஒண்ணுமே கொஞ்சம் எழுதுவேன், இலக்கியம் படிப்பேன், அது எல்லாத்துக்கும் தெரியும், உங்களுக்கு தெரியும். அப்போ வந்து எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, ஆஹ் நீ ஒன்னும் ஒரு பார்க்க ஒரு இதா இல்லையேப்பா, அவ்வளவு பெரிய கம்பெனில வேலை செய்யணும். சாரி என்ன நேர்ல பார்த்துட்டு என்ன சொன்னாங்க, எனக்கு பேச முடியல சாரி, ரொம்ப பேச முடியல, கவலையா இருக்கு. இப்படி ஒரு இந்த மேடையில நான் இப்படி வந்து நிக்க வேண்டியிருக்குன்னு நான் சத்தியமா நினைக்கவே இல்லை. அப்போ சார் என்ன சொன்னாங்க தெரியுமா, ஃபர்ஸ்ட், ஏய் நீ ஆளு நல்லா ஹைட்டா இருக்கியப்பா, இதை இது எவ்வளவு பெரிய பாசிட்டிவான விஷயம் தெரியுமா, ஹைட்டா இருக்கிறது ஒரு பர்சனாலிட்டி, நீ அதை முதல்ல நினைச்சுக்க அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்டே ஊக்குவிச்சு, நான் ஆபீஸ் பாயா இருக்கும்போது எந்த சேரை தொடச்சனோ அதே சேர்ல சார் என்ன உட்கார வச்சாங்க. அதனால என்னைக்குமே நான் அவங்களுக்கு என்னைக்குமே விசுவாசமா இருப்பேன். அது வந்து இப்ப என் ஒய்ஃபு, எனக்கு மூணு குழந்தைங்க இருக்கு, என் ஒய்ஃபு என் மூணு குழந்தைங்க வேணுமா, ராஜேந்திர ராஜன் சார் வேணுமானா நான் அவர் தான் வேணும்னு சொல்லுவேன். ஏன்னா எனக்கு இந்த வாழ்க்கையே கொடுத்தது அவரு, எனக்கு கல்யாணம் நடந்ததுல இருந்து எனக்கு எல்லாமே அவர் தான், இதுக்கு மேல கிடைக்க போறது அவர் தான். அதனால அவரை கஷ்டப்படுத்துற மாதிரி எதையுமே செய்யக்கூடாதுங்கிறதுல நான் தெளிவா இருந்தேன். ஆனா அதே நேரத்துல ஒரு உண்மையை சொல்லணும். அது அது வந்து உண்மையை வந்து ரொம்ப நாள் மறைக்க முடியாது, மறைக்க முடியும், அழிக்க முடியாது இல்லையா? நம்ம அதை சொல்லணும். என்ன நடந்துச்சுங்கிறத சொல்லிடுறேன், யாரும் தவற நினைக்க வேண்டாம் இதுல சம்பந்தப்பட்ட. ஏன்னா இங்க நடந்த உண்மை எல்லாத்துக்கும் தெரியும். அதனால ஆனா சில நேரத்துல சில பேருக்கெல்லாம் வெளிப்படுத்த முடியாது. அது பூபதி மாஸ்டரா இருந்தாலும் எடிட்டரா இருந்தாலும் எல்லாத்துக்கும் தெரியும், அதை வெளிப்படுத்த முடியாது. நான் என்ன நடந்துங்கிறத சொல்லிடுறேன். இந்த படத்துக்கு முதல்ல மியூசிக் டைரக்டர் சாம்சியஸ், அவருக்கு இயக்குனருக்கும் கொஞ்சம் செட் ஆகலைங்கிறனால அவர் விலகிட்டார் படத்துல இருந்து. அப்புறம் வந்து பாட்டு வந்து போலீஸ்காரனை கட்டிக்கிட்டு அங்க பாட்டு எப்படி உருவாச்சுங்கிறதே நான் உண்மையை சொல்லிடுறேன். சிகப்பு சூரியன் ஒரு படம், சில்க் சுமிதா வந்து கண்டா கண்டா மாப்பிள்ளைன்னு ஒரு பாட்டு வரும். அது வந்து போலீஸ்காரனை கட்டினா அடிப்பான், டாக்டரை கட்டினா அப்படின்ற மாதிரி ஒரு லிரிக்ஸ் வரும். அப்போ வந்து நாங்க வந்து மலையாளத்துல ஒரு பாட்டு வந்து பெரிய ஹிட்டான ஒரு பாட்டு இருந்துச்சு. அந்த பாட்டோட டியூன் எடுத்து மியூசிக் டைரக்டருக்கு அனுப்பணும். அப்ப நானும் இருந்தோம், டைரக்டர் இருந்தாரு, கோ டைரக்டர் காமராஜ்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் தான் இதோடைய மூலகர்த்தா. இந்த பாட்டுக்கு ஐடியா சொன்னது அவர் தான். இப்படி ஒண்ணு பண்ணலாம் உடனே மியூசிக் டைரக்டர் வந்து அந்த டியூனை உள்வாங்கி, ஆனா அது காப்பி அடிக்கல, அதை விட பெஸ்டா ஒண்ணு கொடுத்தாரு. கொடுத்த உடனே அதுக்கு வந்து டியூனுக்கு வார்த்தை எழுதணும். எழுதும் போது டேரக்டர் வந்து டேரக்டர் உட்காந்துரு, நான் உட்காந்துருந்தேன். டியூனை கேட்டு கேட்டு, ஏன்னா தத்தகாரம்னா என்ன அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாது, டேரக்டருக்கே தெரியும், எனக்கு தெரியும் தத்தகாரம்னா என்னன்னு. அந்த தத்தகாரத்துக்கு நான் வார்த்தைகள் எழுதினேன். சில இன்புட்ஸ் அவர் கொடுத்தாரு. பாட்டு எழுதி முடிச்சு, நான் எப்போதுமே இது வரைக்கும் என்கிட்ட இருக்கு எல்லா பாட்டையும் நான் எழுதி இயக்குனருக்கு தான் அனுப்புவேன், மியூசிக் டைரக்டர் நேரடி அனுப்ப மாட்டேன், இயக்குனர் வழியா தான் போகும். அப்படி உருவாச்சு. அப்படி இந்த பாட்டு வந்து வந்துட்டு இருக்க நேரத்துல ஒரு இடையில என்ன ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா, டைரக்டருக்கு எனக்கும் நான் ப்ரொடக்ஷன்ல இபி இப்போ எது எங்க சார் வந்து ரொம்ப எல்லாத்துலயுமே கணக்கா இருக்கணுமாங்க, அதாவது படத்துக்குள்ள எவ்வளவு நாள் செலவு பண்ணி வேஸ்டா செலவு பண்ணக்கூடாதுங்க கவனமா இருப்பாங்க. அப்போ சில விஷயங்கள் வந்து ப்ரொடக்ஷன்ல கொஞ்சம் எக்ஸஸ் ஆகுது. ஒரு எட்டு கோடி ரூபாயில துவங்கப்பட்ட படம் பதினஞ்சு கோடிக்கு மேல ஆகுது. இப்படி ஆகும்போது அங்க என்னென்ன பிரச்சனை இருக்குங்க நான் சாருக்கு கன்வே பண்ணேன்.
அதுல வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு என்ன பண்ணிட்டாரு, நான் பாட்டுல வந்து ஜெகன் பேரை போட மாட்டேன்ட்டு எங்க சார் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணாங்க. உண்மையிலே போடுங்க சார், சின்ன பையன் தானே வளர்ந்துட்டு போட்டு சார் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவர் கேட்கல. சார் வந்து நான் ஏன் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லல, நீங்க எனக்கு தெரியும், நான் முதல்ல சொன்னா நீங்க எல்லாம் எனக்கு இதெல்லாம் எப்படி வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா, நான் எதுக்கு சொல்லலை அப்படின்னா, நான் அந்த பிரச்சனையை பண்ணா அவர் டிஐக்கு வரமாட்டாரு, படம் ஃபர்ஸ்ட் காப்பி எடுக்க முடியாது, பதினஞ்சு கோடி ரூபா செலவு பண்ணிட்டு வந்து பிசினஸ் பிரச்சனை எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அமைதியா இருந்தேன். இன்னைக்கு கேட்டதுனால உண்மையை சொல்ல வேண்டிய ஆயிடுச்சு. இது வரைக்கும்
உங்க பேர் அதுல போடணுங்கிறது உங்களுக்கு விருப்பம் இருக்குல்ல?
நான் கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
ஒரு படைப்பாளியோட அதை நீங்க இப்போ சொல்லுங்க, ஒரு ப்ரொடியூசர் உங்களுக்கு உத்தரவாதம் கொடுங்க, படம் வரும்போது உங்க பேரை வந்து பாடணும்னு உங்க பேர் இருக்கு.
இல்லண்ணா, அது அது ப்ரொடியூசர் என்ன முடிவு எடுத்தாலும் அதுக்கு கட்டுப்படுத்திருக்கேன். ஆனா இப்ப எனக்கு என்ன உங்களுக்கு இப்ப உண்மை தெரிஞ்சு.
பிரபலமான வார இதழ்ல பேட்டி கொடுக்குறாரு.
ஆமா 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 நான் அண்ணா நான் சொல்றேன் உங்ககிட்ட யாருக்கையாவது நான் சொன்னேனா இது வரைக்கும்
அப்ப ஜெகன் கோவமே எங்க வருதுன்னா, எங்க இந்த மாதிரி தகவலை அந்த இயக்குனர் தான் பதிவு பண்றாரு. பதிவு பண்ண இயக்குனரே இப்ப வந்து மௌனமா வெளியில போறாருன்னா அது எப்படி ஏற்க முடியும்?
இப்ப இல்ல, இப்ப நீங்களே சொல்லிட்டீங்க எல்லாரும் முன்னாடி, இப்ப நீங்களே சொல்லிட்டீங்கல்ல, நான் எல்லாமே இயக்குனருக்கு தான் எழுதி அனுப்புனேன். ஏன்னா இயக்குனர் ஓகே பண்ணி தான் மியூசிக் டைரக்டருக்கு போகணும், இதுதான் ரூல்ஸ்.
பணம் எடுக்கிறது பிரச்சனை இல்லை, அறிவை தான் எடுக்கக்கூடாது.
வந்து
அது ரொம்ப அனுமதிக்க முடியாது.
ஒரு படைப்பாளியா உங்களுக்கு அங்கீகாரம் வேணுங்கிறது சக பத்திரிகையாளரா நாங்க வந்து இப்ப கோரிக்கை வைக்கிறோம் நிறுவனத்துக்கு.
இல்ல, இப்ப உங்க பேரே வரனால ஊரே எல்லாருக்குமே இல்ல, எல்லாருக்குமே தெரிஞ்சு.
நிறுவனத்துக்கு இப்ப இதுக்குதான் இல்ல இப்ப இல்ல நீங்க எழுதுன
தயாரிப்பாளர்.
இப்ப பாருங்க, இப்ப பாருங்க, இது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என் கவனத்துக்கு கவனத்துக்கு வந்திருக்குது. நீங்க இதை பேசிட்டு தான் பேசிட்டு போயிட்டு இருக்கு. இந்த இந்த ஃபங்க்ஷன் முடியாது. அதில் இதை நான் ரெண்டும் விசாரிச்சு என்ன பண்ணணும் நாங்கள் டிசிஷன் எடுக்கிறோம். ஆனால் நான் ஜெயட்டும் பேசிட்டு நைட்டும் பேசிட்டு பேச முடிவு எடுக்கிறேன்.
இல்ல. ஆமாங்க, ஒரு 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 நாலு பாட்டு மெயினான பாட்டு, அந்த பாட்டு நாலு மூணு ஒரு சின்ன சின்ன பாட்டு, நாலு நாலு வரிகள் தான் வரும். அது வந்து ஏற்கனவே சொன்னதுதான்.
நாலு சாங் உங்க சாங்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அதாவது தரணியது அழிந்தாலும் சத்தியம்தான் அழியாதப்பான்னு ஐயா வைகுண்டர் சொல்லுவாரு. அந்த சத்தியத்துக்கு சாட்சியா நீங்களாம் இருந்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னால யாரும் மன வருத்தப்பட்டிருந்தா நான் பாதம் தொட்டு நன்றி மன்னிப்பு கேட்கிறேன். நன்றி.